தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் தங்கராஜ். ஒரு வீடியோ இதில் இணைக்கிறேன், அதை பாருங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Oh!
பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் இயற்கை தன்னுடைய சக்தியை காட்டுது. அந்த இயற்கை சக்திக்கு முன்னாடி மனித சக்தியால் ஒன்றுமே செய்துவிட முடியாது என்ற அந்த புரிதலை அந்த இயற்கை சக்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நீ மனிதன், உன்னால் எதையெல்லாம் கண்டுபிடிக்க முடிந்தாலும் இந்த இயற்கை சக்திக்கு முன்னாடி எதுவுமே பெரிதல்ல என்று ஒரு எண்ணக்கூடிய அந்த நிலையைத்தான் அந்த இயற்கை சக்தி நமக்கு உணர்த்துகிறது. அதில் பார்த்திருப்பீர்கள், சுற்றுகிறது அப்படியே காற்று வீசி அந்த காற்றின் வழியாகவே மின்னல் தாக்குகிறது. மின்னல் தாக்கி சுற்றி சுற்றி அடிக்கக்கூடிய அந்த காட்சி நமக்கு அபூர்வமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. அதனுள் மின்னல் வந்து அடிக்கிறது. அதை தான் நாம் இயற்கை சக்தி என்று சொல்கிறோம். நம் தமிழர்கள் அக்காலகட்டத்திலிருந்தே பல ஆயிரம் வருட காலகட்டத்திலிருந்தே இந்த விஞ்ஞானத்தை அறிந்ததால் தான் அவன் கண்ணில் பார்ப்பதை மட்டும்தான் கடவுளாக தனக்குள் நினைத்து கொண்டு அவன் வாழ்ந்தான். அதுதான் நமக்கு இயற்கை கடவுள், நடுகல் மரபினர் என்று நாம் சொல்கிறோம். ஆகையால் அதனால்தான் இந்த வீடியோவை உங்களுக்கு காமித்தேன். அந்த வீடியோவில் மிக சிறப்பாக அந்த இயற்கை சக்தி நம் கண் முன்னே காந்தம் போல் இருக்கிறது. அதனுள் நன்றாக பார்த்தீங்களா தெரியும், அந்த மலையினுடைய அந்த சாரல் அந்த கடலில் இருந்து, பூமியின் கடலில் இருந்தோ அந்த மலை நீரை உரிவதற்கு ஒரு புகை மூட்டம் போல் அப்படியே கொடி கொடியாக இழுக்கும், இழுத்து மேலே இழுக்கிறது. அது மிக சிறப்பாக இருக்கிறது, அதிசயமாக இருக்கிறது. என்றைக்குமே மனிதன் எங்கோ கடவுள் இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், திருப்பதியில் இருக்கிறார், கேரளாவில் இருக்கிறார், எங்கெங்கோ இருக்கிறார் என்று மனிதன் கூட்டம் அலைமோதி அலைந்து திரிகிறது இந்த மனித இனம். ஆனால் தன்னை சுற்றியே கடவுள் இருக்கிறார் என்பதை மறந்து விடுகிறது. நான் எதை சொல்கிறேன் என்றால், கண்ணுக்கு தெரிவதையே நாம் கடவுளாக நினைத்து வழிபட்டோம். அதாவது சூரிய பகவான், மலைகள், இலைதழைகள், மரங்கள், அடுத்தது காற்று, மழை, நீர், நெருப்பு போன்ற பஞ்சபூதங்கள் என்று சொல்வார்கள். நாம் ஐம்பெரும் ஆற்றல் என்று சொல்கிறோம் தமிழில். அப்படி இருக்கையில் நாம் எப்பொழுதுமே உண்மையை தான் நம்புவோம். அந்த உண்மையை நாம் கண்கூட காண்கிறோம். இப்போ பார்த்தா நமக்குள்ளே இறைவன் இருக்கிறான். அதாவது இந்த உயிர் என்பதும் ஒரு இறைவன் தான். அந்த இறைவன் நம்ம விட்டு வெளியே போய்விட்டால் நாம் இறந்து விடுவோம். ஆகையால் இந்த உடம்பு என்ற கூட்டுக்குள் உயிர் என்ற இறைவன் இருக்கிறான். உடம்பு என்ற கூட்டுக்குள் உயிர் என்ற இறைவன் இருக்கிறார். இது நம் மனித இனம் தோன்றுவது. மனிதன் மிருகமாகட்டும் மனிதர்களாகட்டும் எல்லா உயிரினங்களையும் ஒரு உயிர் இருக்கிறது. அந்த உயிர்தான் இறைவன் என்று சொல்கிறோம். இதுதான் நம்மளுடைய மெய்யியல். வேற கதைகளை, புராண கதை, அந்த கதை, இந்த கதை, 1008 கதை இருக்கும். ஆனால் தமிழர்கள் எப்பொழுதுமே கண்ணில் காண்பதை மட்டும்தான், கண்ணில் காண்பது தன் ஞானத்துக்கு உணர்வது. அதாவது நம் மூளையில் என்ன உதிக்கிறதோ அதை கண்ணில் நேராக பார்க்கிறானோ அதை அவன் கடவுள், இதுதான் கடவுள், இதுதான் உண்மை, வேறு அனைத்தும் பொய் என்று நம்புவான், உலகுக்கு சொல்லுவான், அடுத்த தலைமுறைக்கு எடுத்து அதை படிப்பிப்பான். அப்படித்தான் சிவபெருமானும் படிப்பித்து கொண்டிருந்தார். அந்த சிவபெருமானும் இந்த ஐம்பெரும் ஆற்றலை தான் இந்த பூமியில் இருக்கும் நீர், நிலம், காற்று, ஆகாயம் என்ற அந்த ஆற்றலை தான் அந்த சிவபெருமானும் போதித்தார். அந்த வழி வழியே வருகிற தமிழர்களும் நாம் மெய்யியல தான், நம் தெய்வங்கள் மெய்யியல் தான். நம் கண்முன்னே வாழ்ந்தார் எனது முப்பாட்டன், அவரை நாம் வைத்து வணங்குகிறோம். அதனால் அவர் நமக்கு கடவுள் என்று சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இது இதை தான் நான் சொல்கிறேன். இந்த இடி மின்னல் இதை பார்த்தால் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக தோன்றுகிறது. அது எந்த ஒரு பெரிய பெரிய கட்டமைப்பாக இருந்தாலும் அந்த காற்று அதை அடித்து தகர்த்து கொண்டு போய் விடுகிறது. தகர்த்து கொண்டு போய் வாரி சுருட்டி எரிந்து விடுகிறது. அப்படி அந்த மலையை உருவாக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அந்த காற்று பூமியிலிருந்து அந்த நீரை, கடலிலிருந்து அந்த நீரை உரிகிறது. உரிந்து மேலே செல்கிறது. மேலே சென்று நமக்கு மேகமாக மாறி அது அந்த மேகத்துக்குள் அந்த மழைநீரை சேகரித்து வைத்து நமக்கு மழையாக பொழிகிறது. அதிலும் பாருங்கள், மேகத்துக்கு சென்ற மழை, அந்த ஆற்றலை பாருங்கள். அந்த மேகத்துக்கு செல்கிறது. அந்த சென்ற மழை பூமிக்குள் விழும்பொழுது துளி துளியாக விழுகிறது. ஏன் இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் நீர் எடுத்து நம் தலைக்கு மேலிருந்து சாய்த்து விட்டால் குபீரென்று சாயும். எவ்வளோ நீர் இருக்கிறதோ அவ்வளோ நீரும் கீழே குபீரென்று கொட்டிவிடும். ஆனால் இந்த மலையினுடைய அதிசயத்தை பாருங்கள். பூமியிலிருந்து அந்த நீரை உறிஞ்சுகிறது. உறிஞ்சி மேகமாக உருவெடுக்கிறது. அவ்வளோ நீரும் மேகத்துக்குள் இருந்து தானே பூமியில் வருகிறது. அந்த பூமியில் ஒரே முட்டாக அது மலையில் இருக்கக்கூடிய நீர் பூரா கீழே விழச் செய்யாமல் துளி துளியாக விழுகிறது. அதுதான் இறைவன். அங்குதான் இறைவன் நம் கண் முன்னே காண்கிறான். ஒரே முட்டா அந்த நீர் கீழே விழுந்தால் மனிதர்களோ மிருகங்களோ பூச்சி புழுக்களோ உயிருடன் இருக்க முடியாது. எந்த பகுதியில் அந்த மலை இறங்கினாலும் அந்த மலை ஒரே முட்டா விழுந்தா, பூமிக்கு இறங்கினால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் யாவும் உயிர் வாழ முடியாது. அப்படி இருக்கையில் இறைவன் அங்கு மேலிருந்து சிறு சிறு துளியாக நமக்கு அனுப்புகிறான். அதைத்தான் நாம் இறைசக்தி என்கிறோம். அதைத்தான் நாம் நேர கண்ணில் காண்கிறோம், கண்டோம். ஆகையால் மக்கள் எதையோ எண்ணி எங்கெங்கோ சென்று, மக்கள் திருப்பதி செல்கிறேன், எங்கெங்கோ கோயிலுக்கு செல்கிறேன், வெளிநாட்டு கோயில்களுக்கு செல்கிறேன் என்று மக்கள் தன்னை அலைய வைத்து தமக்குள் ஞானத்தை கண்டுபிடிக்காமல் எங்கெங்கோ செல்கிறார்கள். நான் சொல்கிறேன், நமக்குள் இறைசக்தி இருக்கிறது, நம்மை சுற்றி இருக்கிறது இறைசக்தி. அதை உணர்ந்து மக்கள் அதை வணங்கினால் என்றும் நலமுடன் வாழ்வோம். நன்றி.